Egg fried rice எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு தவாவில் ரெண்டு table spoon butter butter melt ஆகினதும் இது கூடவே ஒரு பூண்டு அதை சாப் பண்ணி போடலாம். பூண்டோட ஃப்ளேவர் இந்த பட்டரோட நல்லா சேரணும். இதுக்கு பிறகு மூன்று முட்டை அதையும் உடைச்சு சேர்த்துடலாம். முட்டையை நல்லா கிளறி விட்டு இது கூடவே அரை கப் துருவின கேரட், அரை கப் லீட்ஸ் இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு மட்டும் சேருங்க. இப்போது இது கூடவே ஒரு பிஞ்ச் ஒயிட் சுகர் சேர்க்கிறேன். சுகர் எதுக்குன்னா போட்டிருக்கிறோம்ல கேரட் அண்ட் லீட்ஸ், அதோட கலர் வந்து மாறாமல் இருக்கிறதுக்காக. அதிகமாக சேர்த்துட வேண்டாம், ஸ்வீட்னஸ் கொண்டு வந்துடும். இது ரெண்டும் வதங்கினதும் இது கூடவே கால் டீஸ்பூன் மிளகு, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், அரை டேபிள் ஸ்பூன் ஹாட் சாஸ், இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணினதும் நான் இதில் ஒரு கப் ரைஸ் குக் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன், இதையும் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் இதையும் சேர்த்துடலாம். ஃபைனலாக ஸ்ப்ரிங் கொனியன் அதையும் சேர்த்து ஒன் மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ எங்களுக்கு சூப்பர்வான டேஸ்ட்டோட கலர்ஃபுல்லான Egg fried rice ready ஆயிட்டு. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Gee cooking ரதி. சமைப்போம், சுவைப்போம்.